திருத்தந்தை தேர்வில் கர்தினால்கள் அவை. திருத்தந்தைக்காக திருப்பலி நிறைவேற்றி அவரது ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபிக்கும் 9 நாள் கொண்ட காலம் மே மாதம் 4ஆம் திகதி திருப்பலியுடன் நிறைவுற்றதைத் தொடர்ந்து 2 நாள் இடைவெளிக்கு பின் மே மாதம் 7ஆம் திகதி இன்று புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலில் கலந்து கொள்ளும் தகுதியுடைய 80 வயதிற்குட்பட்ட 133 கர்தினால்களும் சிஸ்டைன் கோவிலில் கூட உள்ளனர். திருத்தந்தையின் தேர்வு ஆகியவைகளை குறித்து விவாதித்து வரும் கர்தினால்கள் அவை ஏப்ரல் 28 திங்களன்று தன் 5வது அவை கூட்டத்தில் வாக்கெடுப்பு மே மாதம் 7ஆம் தேதி துவங்கும் என்ற முடிவை எடுத்தது. இன்று, அதாவது மே மாதம் 7ஆம் தேதி காலை இத்தாலிய நேரம் 10 மணிக்கு திருத்தந்தையர் தேர்தலுக்கு தயாரிப்பு திருப்பலி வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவிலில் இடம்பெறும். அதன்பின் மாலை உள்ளூர் நேரம் 4:30 மணிக்கு 5 கண்டங்களிலிருந்து 70 நாடுகளின் 133 கர்தினால்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்வர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் இவர்கள் வத்திக்கானின் சிஸ்டைன் சிற்றாலயத்திற்கு அருகில் இருக்கும் பவுலின் சிற்றாலயத்தில் கூடி புனிதர்கள் மன்றாட்டை பாடுவர். அதன்பின் கர்தினால்கள் வரிசையாக சிஸ்டைன் சிற்றாலயத்திற்குள் நுழைவர். 80 வயதிற்குட்பட்ட கர்தினால்கள் 135 பேர் திரு அவையில் இருப்பினும் 133 பேரே இந்த தேர்தல் வாக்கெடுப்பில் கலந்து கொள்கின்றனர். ஏனெனில் இரு கர்தினால்கள் உடல்நிலை காரணமாக இந்த தேர்தல் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. இன்று மே மாதம் 7ஆம் தேதி பிற்பகலில் சிஸ்டைன் தேவாலயத்தில் அடுத்த திருத்தந்தையின் தேர்வில் கலந்து கொள்ளும் கர்தினால்கள் அனைவரும் முதலில் தங்கள் உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்வர். தான் அடுத்த திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் திரு அவையின் இவ்வுலக தலைவர்களுக்குரிய கடமைகளை விசுவாசமுடனும் நிறைவேற்றுவன் எனவும், தேர்தல் தொடர்புடைய விவரங்களையும் அங்கு நடந்தவைகளையும் மிகவும் இரகசியமாக வைத்திருப்பேன் எனவும், தேர்தலில் வெளிப்புற தலையீட்டை அனுமதிக்க மாட்டேன் எனவும் ஒவ்வொரு கர்தினாலும் உறுதிமொழி எடுப்பர். இதன் பின் 80 வயதிற்கு மேற்பட்ட கர்தினால்கள் சிஸ்டைன் சிற்றாலயத்திலிருந்து வெளியேறிய பின் வாக்களிப்பவர்களுக்கு திரு அவையின் நலன் குறித்தவைகளில் பொறுப்புணர்வு குறித்த ஆன்மீக சிந்தனை 90 வயது கர்தினால் ரனியேரோ கொன்டாலஸ் மெசா அவர்களால் வழங்கப்படும். இவர் முற்காலத்தில் திருத்தந்தையுட்பட திரு அவை அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தியான சிந்தனைகளை வழங்குபவராக செயல்பட்டவர். தேர்தலில் வாக்கெடுப்பில் பங்கு பெறுபவர்களுக்கான தியான சிந்தனைக்கு பின் இவரும் பாப்புரை திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கான துறைத் தலைவரும் சிஸ்டைன் சிற்றாலயத்தினை விட்டு வெளியேறுவர். இதன்பின் கமர்லெங்கோ எனப்படும் கர்தினால் கெவின் ஃபாரெல் அவர்களின் தலைமையில் 3 கர்தினால்கள் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்றாட பணி நடவடிக்கைகளில் உதவுவர். கர்தினால்களும் 3 வகையாக இருக்கும். கர்தினால் திருத்தொண்டர்கள், கர்தினால் குருக்கள், கர்தினால் ஆயர்கள் என ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒருவர் என தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 நாட்களுக்கு பணிபுரிவர். இவ்வாறு 3 நாட்களுக்கு ஒரு முறை புதிய நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிக்குழு அமைக்கப்படும். இந்த தேர்தலானது ஒவ்வொரு நாளும் காலையில் 2, மாலையில் 2 என முதல் 3 நாட்களுக்கு நடைபெறும். அதுவரை புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படவில்லை எனில் செபம் மற்றும் தியானத்திற்கென ஒரு நாள் விடப்படும். பின்னர் அடுத்த நாள் வாக்கெடுப்பு தொடங்கும். புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படும் வரை தினமும் பகல் 12 மணியளவிலும் மாலை 7 மணியளவிலும் சிஸ்டைன் கோவில் புகை போக்கி வழியாக புகை வெளியிடப்படும். திருத்தந்தையின் தேர்தல் நிலவரம் குறித்து பொதுமக்களுக்கு அறிவிப்பதற்கு சிஸ்டைன் சிற்றாலயத்தின் மேற்கூரையில் புகை போக்கி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படாவிட்டால் கருப்பு புகையும், தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டால் வெண்புகையும் வெளிவரும். இந்த புகைகள் வெளிவருவதற்கு வாக்குச்சீட்டுகளுடன் வேதிய பொருட்களும் சேர்த்து எரிக்கப்படும். வெண்புகையை வெளியிடும் வழக்கம் 1903 ஆண்டிலிருந்து திரு அவையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் காலத்தின் போது கர்தினால்கள் கடிதம் எழுதுவதோ, கலந்துரையாடலோ, தொலைபேசி அழைப்புகளோ மிகவும் அவசரமாக இருந்தால் ஒழிய அனுமதிக்கப்படக்கூடாது. தேர்தலில் கலந்து கொள்ளும் கர்தினால்களுக்கு பத்திரிகைகளும் வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளும் தடை செய்யப்பட்டவையாகவே இருக்கும். இன்று உலகில் வாழும் 252 கர்தினால்களும் 114 பேர் ஐரோப்பாவையும் 37 பேர் இன்று உலகில் வாழும் 252 கர்தினால்களுள் 114 பேர் ஐரோப்பாவையும் 37 பேர் ஆசியாவையும் 32 பேர் தென் அமெரிக்காவையும் 29 பேர் ஆப்பிரிக்காவையும் 28 பேர் வட அமெரிக்காவையும் 8 பேர் மத்திய அமெரிக்காவையும் 4 பேர் ஓசியானியாவையும் சேர்ந்தவர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டவர்களுள் 148 பேர் தற்போது உயிர் வாழ்கின்றனர். இதில் 108 பேர் 80 வயதிற்குட்பட்டவர்கள். திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டு தற்போது உயிரோடு இருக்கும் 62 பேரில் 22 பேரே 80 வயதிற்கு உட்பட்டவர்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்த புனித திருத்தந்தை இரண்டாம் யோன் போல் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டு தற்போது உயிரோடு இருக்கும் 41 கர்தினார்களுள் 5 பேரே 80 வயதிற்குட்பட்டவர்கள். இவர்கள் ஐவர் மட்டுமே திருத்தந்தையர்கள் 16ஆம் பெனடிக்ட், திருத்தந்தை பிரான்சிஸ் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தலில் பங்கு பெற்றதோடு அடுத்த திருத்தந்தைக்கான தேர்தலிலும் பங்கெடுக்க உள்ளனர். திருத்தந்தையின் தேர்தலில் வாக்களிக்க உள்ள கர்தினால்களுள் 52 பேர் ஐரோப்பிய கண்டத்தையும், அதிலும் 19 பேர் இத்தாலியையும், 37 பேர் அமெரிக்க கண்டத்தையும், 23 பேர் ஆசியாவையும், 17 பேர் ஆப்பிரிக்காவையும், 4 பேர் ஓசியானாவையும் சேர்ந்தவர்கள். தற்போது வாக்களிக்க உள்ள கர்தினால்களுள் 33 பேர் 18 துறவற சபைகளைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கத்தோலிக்க திரு அவையின் முதல் திருத்தந்தையான இயேசுவின் திருத்தூதர் தூய பேதுருவுக்கு பின்னர் திரு அவையை நீண்ட காலம் வழிநடத்தியவர் திருத்தந்தை 9ஆம் பயஸ். இவர் 1846 முதல் 1878 வரை 32 ஆண்டுகள் பதவியில் இருந்துள்ளார். அதற்கடுத்தபடியாக புனித திருத்தந்தை இரண்டாம் யோன் போல் 26 ஆண்டுகள் 168 நாள்கள் பதவியில் இருந்து 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி காலமானார். அதற்கு பின் வந்த திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் 8 ஆண்டுகளும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 12 ஆண்டுகளும் திரு அவையை வழிநடத்தி சென்றுள்ளனர். அன்புள்ளங்களே, இன்று புதன்கிழமையன்று துவங்கும் conclave எனப்படும் திருத்தந்தை தேர்தல் வாக்கெடுப்பிற்காக நாம் அனைவரும் இறைவேண்டல் செய்து புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் இந்த அவைக்காக நாம் தொடர்ந்து மன்றாடுவோம்.